வத்தலக்குண்டு காளியம்மன் கோவில் அருகே அதிமுகவினர் தமிழகத்தில் போதைப் பொருட்கள் உபயோகத்தை கண்டித்து மனிதச் சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு காளியம்மன் கோவில் அருகே அண்ணா திமுகவினர் மனிதச் சங்கிலி போராட்டம் நடத்தினார்கள். தமிழகத்தில் போதைப் பொருள்கள் அதிகமாக புழக்கத்தில் உள்ளது கண்டித்து திமுக அரசு எதிர்த்தும் இந்த மனிதச் சங்கிலி போராட்டம் நடத்தப்பட்டது. மனிதச் சங்கிலி போராட்டத்திற்கு வத்தலகுண்டு நகர செயலாளர் பீர் முகம்மது தலைமை வகித்தார். வத்தலக்குண்டு கிழக்கு ஒன்றிய செயலாளர் மோகன், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் சதீஷ், ஒன்றிய துணைச் செயலாளர் மகேந்திரன், இலக்கிய அணிச் செயலாளர் பாண்டிராதா, வத்தலக்குண்டு நகர சிறுபான்மை பிரிவு செயலாளர் நாகூர் கனிபாய், மாவட்ட மகளிர் அணிச் செயலாளர் வளர்மதி முன்னிலை வகித்தார். மனிதச் சங்கிலி போராட்டத்திற்கு முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் அன்னக்களஞ்சியம், வத்தலகுண்டு ஒன்றிய கவுன்சிலர் அறிவு அம்மா பேரவை ஒன்றிய செயலாளர் துரைராஜ், முனியாண்டி கோபி, சுதாகர், தம்பி ராஜா, குமார் மற்றும் மருதுபாண்டி இ.பி. காசிராஜன் ஆகியோர் கலந்து கொண்டனர். மனிதச் சங்கிலி போராட்டத்தில் சுற்று கிராமங்களைச் சேர்ந்த அண்ணா திமுகவினர் நிர்வாகிகள் மற்றும் இளம் பெண் பாசறை மற்றும் பெண்கள் நீண்ட வரிசையில் நின்று மனிதச் சங்கிலி போராட்டம் நடத்தினார்கள். அப்போது தமிழக அரசுக்கு எதிராகவும் போதைப் பொருள்கள் உபயோகத்திற்கு எதிராகவும் கோஷமிட்டனர்.
சீனிவாசன் அவர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, சட்டம் போக்குவரத்துறை அமைச்சர் அவர்களுக்கு எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணக்கூடிய அன்பு தம்பி மாத்திக்கிறாங்க. உலக நாடு பூரா எஜுகேஷன்ல பேர் வரலாம், பொருளாதாரத்துல பேர் வரலாம். ஆனா போதைக்கு தமிழ்நாடு ஃபேமஸ். இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக தமிழக அரசுக்கு மாபெரும்
போராட்டம், போராட்டம், இது போராட்டம். இளைஞர்கள் மனித சங்கிலி போராட்டம், போராட்டம், இது போராட்டம், கஞ்சா போதையிலிருந்து
விடியா திமுக ஆட்சியில், விடியா திமுக ஆட்சியில் மாறி போச்சு, மாறி போச்சு, மாறி போச்சு, மாறி போச்சு, போதை மாநிலமாக மாறி போச்சு, மாறி போச்சு, மாறி மாறி போச்சு. தமிழ்நாடே போதை மாநிலமாக மாறி போச்சு. தமிழ்நாடே போதை மாநிலமாக மாறி போச்சு. கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். போதை மாஃபியாவை, போதை திமுகவை கண்டிக்கிறோம். போதை மாஃபியா தொடர்புள்ள திமுகவை கண்டிக்கிறோம். போதை மாஃபியா தொடர்பில் இருக்கும் திமுகவை.